அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். களத்தில் சந்திப்போம் என விஜய்க்கு சவால் விட்ட ஜெயக்குமார். விஜய் அவர்கள் தனது முதலாவது பொதுக்குழு கூட்டத்தின் பொழுது, இனிமேல் தமிழகத்தில் திமுகவிற்கும் டிவிகேவிற்கும் இடையேதான் போட்டி, மற்ற கட்சிகளுக்கு இடையே போட்டி இல்லை, எங்களது நிரந்தர எதிரி திமுக, கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி என பேசியிருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பேசிய அனைவருமே திமுகவை கடுமையாக பேசியிருந்தார்கள். சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஊழல், பெண்கள் பாதுகாப்பின்மை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை சாடி பேசி வந்தார்கள். இதற்கு தமிழகத்தில் உள்ள பல்வேறு கட்சி தலைவர்கள் எதிர்வினையாற்றி வருகிறார்கள். குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை சேர்ந்த அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இதுபோன்று பேசியிருக்கலாம், அதிமுக தமிழகத்தின் எதிர்க்கட்சி, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி, மக்களே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், பின்பு யார் கூறினால் என்ன, நாங்கள் பல தேர்தல்களை சந்தித்து நிலையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை, அக்கட்சியின் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக விஜய் அவ்வாறு பேசியிருக்கலாம் என கூறியிருந்தார். செல்லூர் ராஜு அவர்களோ, அதிமுக தான் பிரதான எதிர்க்கட்சி என்பது அனைவருக்கும் தெரியும், விஜய் ஏதோ பேசியிருக்கிறார், இதையெல்லாம் ஒரு பிரச்சனையா என கேள்வி எழுப்பி இருந்தார். இதுபோன்று அதிமுகவின் தலைவர்கள் சாதாரணமாக கூறி வந்த நிலையில் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமியோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வரக்கூடிய ஜெயக்குமார் அவர்களோ விஜய் அவர்கள் பேசியிருந்ததற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். விஜய் பேசியதை டேக்கிள் செய்த ஜெயக்குமார் அவர்கள் களத்தில் சந்திப்போம், யார் எதிர்க்கட்சி என்று பார்ப்போம் என்பது போன்று பதிவிட்டிருந்தார். இதை தமிழக வெற்றிக் கழகத்தினரும் அதிமுகவினரும் பதிவிட்டு தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து வெற்றி பெற்று வந்த ராயபுரம் தொகுதியிலேயே வீழ்த்தப்பட்டார். எனது தோல்விக்கான காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததால் தான் தோல்வி அடைந்தோம். ராயபுரம் தொகுதியில் நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர்களோடு நான் அன்னோனியமாக பழகி வந்தேன். ஆனால் நான் ஓட்டு கேட்க செல்லும் பொழுதே பல சிறுபான்மையின மக்கள் என்னிடம், நீங்கள் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தீர்கள், அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வாருங்கள், அப்பொழுதுதான் நாங்கள் வாக்களிப்போம் என நேரடியாகவே என்னிடம் கூறியிருந்தார்கள். நான் அப்பொழுதே அவர்களுக்கு பதிலளித்திருந்தேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு வேஸ்ட் லக்கேஜ், அதை நாங்கள் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம், சமயம் வரும்பொழுது அந்த வேஸ்ட் லக்கேஜை கழட்டி விட்டு விடுவோம் என. ஆனால் இதன் விளைவுதான் நான் தோல்வி அடைந்தேன். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எனது மகன் தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இதற்கு காரணமும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி தான். எனவேதான் நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பேசி இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியே வேண்டாம் என கூறினேன். அவரும் ஒப்புக்கொண்டு அவ்வாறு அறிவித்தார். ஆனால் சமீப காலமாக நிகழக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமையும் என்பது போன்று உள்ளது. இதை என்னால் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எடப்பாடி பழனிசாமி என்னை டெல்லிக்கு அழைத்தார், நான் மறுத்துவிட்டேன். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததால் தான் நான் தோல்வி அடைந்து விட்டேன் என தெளிவாக கூறிவிட்டேன் என கூறியிருந்தார். மேலும் ஜெயக்குமார் அவர்கள் திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சமீபத்திய செய்திகள் தொடர்ந்து வெளியாகிய வண்ணம் இருக்கிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி எப்படியும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து விடுவார். மீண்டும் ராயபுரம் தொகுதியில் சீட் கேட்டு நாம் போட்டியிட்டாலும் சிறுபான்மையினர்களது வாக்கு வங்கி இல்லாமல் வெற்றி பெற முடியாது. சிறுபான்மையினர்களை தொடர்ந்து இங்கு பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது, மீனவர்களது வாக்கு வங்கியும் அதிகமாக உள்ளது. இவர்கள் அனைவருமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையில் இருந்து வருகிறார்கள். இவர்கள் மீண்டும் எனக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக திமுகவில் இணைந்து இதே தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெற்று விடலாம் என்ற மனநிலையில் ஜெயக்குமார் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்களின் பேச்சுக்கு எதிர்வினையாற்றியுள்ளார் திரு ஜெயக்குமார் அவர்கள். நன்றி.